ஏர்போர்ட்ல வந்து சூப்பர் ஸ்டார் தான் வந்து தீவிரவாதம், நாடே தீவிரவாதம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே சேம் டைலாக்கு அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரை தாக்கிருக்கீங்க. இப்ப அது விளக்கம் வந்து ப்ரொடியூசர் சார் சொன்னா கரெக்டா இருக்கும்.
இல்ல, எழுதுறது நான் தான், நானே சொல்லிடுறேன். சூப்பர் ஸ்டார்லாம் தாக்கி அதெல்லாம்
அதே சேம் டைலாக், ஒரு டைலாக் கூட மிச்சமே அப்படியே டைலாக், அதே வசனத்தோட டைலாக்.
அப்படியா?
நான் வேணா போட்டு காமிக்கட்டுமா?
ஒருவேளை அது மனசு இல்ல, ஆள் மனசுல போயிருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, நான் வேணா போட்டு காமிக்கிறேன்.
அதுதான் பதில் சொல்றேன் பின்ன.
அப்படியே அப்படியே.
அதான் சொல்றேன், எனக்கு தெரியாம ஆள் மனசுக்குள்ள உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கோம்.
அப்ப சூப்பர் ஸ்டாரை பத்தி தாக்கியிருக்கீங்க.
யாருன்னு எனக்கு தெரியாது.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியாதா?
இல்ல இல்ல, வம்புழுக்கிற மாதிரி பேசுனீங்கன்னா என்ன சொல்றது?
இல்ல
சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியாது, குழந்தைக்கு கூட தெரியும்.
சூப்பர் ஸ்டார்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதை இந்த நிறைய நம்ம ஸ்பீச் கேட்கறோம்ல, அது எங்கேயா உள்ள போயிருந்திருக்கும். அது கரெக்டான டயத்துல வெளியே வந்துருச்சு.
சார் சார் சென்சார் போர்டில் டைரக்டாக நீங்கள் அனிதாவே காமிச்சு பிளர் பண்ணிருக்கீங்க
அந்த மாதிரி சுத் பாரத்னு
ஆமா.
ஃபேஸ் மட்டும் கேட்கலையா? ஏன்னா மத்திய அரசுக்கு ஆபத்து.
இல்ல
இங்கே நிறைய நீட்டுக்கு அனிதாவை தான் நம்ம பேர் போட்டே இது பண்ணோம்.
இல்ல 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 இல்ல, அதுக்கான எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம். இதை கேட்காம எப்படி இருப்பாங்க சென்சார்ல? எல்லா தரவுகளையும் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் என்ஓசி கேட்டாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
அந்த மாதிரி ஒரு காட்சியில வந்து சுத் பாரத்னு இருக்கு.
சார், கிளைமாக்ஸ் நீங்க இதுதான் வச்சிருந்தீங்களா இல்ல சென்சாருக்காக மாத்திட்டீங்க?
கிளைமேக்ஸ் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கு. அது வந்து லைவா இருக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கு.
இல்ல, அந்த புரட்சிகரமான கிளைமாக்ஸ் வந்து நீங்க படத்துல காட்டல, அது என்ன கிளைமாக்ஸ் சொல்ல முடியுமா?
அது தனியா உங்களுக்கு போட்டு காமிக்கிறோம்.
அந்த மாதிரி ஒரு சில காட்சிகள் சுத் பாரத்னு இருக்கு.
டெலிட்டட் சீன் தனியா வரும். அது
அது எப்படி அது சும்மா வேணும் காமிச்சிங்களா இல்லாட்டி ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
அப்படின்னா என்னங்க?
அதான் தெரியல, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கு.
சார், கோச்சிங் சென்டர் பேரு பாரத்னு தான் வச்சுக்கிறீங்க.
இல்ல, என்னன்னு தெரியல. அதான் நான் ஹிந்தி
ஆமா, கோச்சிங் சென்டர் பேரே பாரத்னா வச்சிருக்கீங்க.
கோச்சிங் சென்டர் பேரு பாரத்னு தான் காமிக்கிறீங்க.
ஆமா, பாரத்னா இந்தியாவில தானே இருக்கு.
இல்ல, நாங்க இன்னும் பாரத்னு முடிவு பண்ணல, அதுக்கு தான் நீங்க ஒரு வேளை ஏத்துக்கிட்டீங்கன்னு கேட்க வரோம்.
இல்ல இல்ல, அது யதார்த்தமா நடந்ததுதான்.
சார் இந்த மூவில நல்ல ஸ்டோரி சார்.
இல்ல, ஒருவேளை மோடி பாரதம் சொன்னாரு, அதனால நீங்க பாரத்னு.
இல்ல, நாங்க எடுத்ததெல்லாம் அதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்.
சார் இந்த ஸ்டோரி நல்ல ஸ்டோரி தான் சார், நல்லா. ஆனா வந்து கேஷுவலா கூப்பிடாம, இப்ப ஜெய்பீம் பான படங்கள்லாம் கேஷுவலான ஒரு டாக் இருக்கும், கேஷுவலான ஒரு ஸ்பீச் இருக்கும். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க இந்த சும்மாத்தனமாவே ஒரு சில காட்சி அமைப்புகள் இருக்கு.
எந்த காட்சி
இந்த கோர்ட் சீனா இருக்கட்டும், கோர்ட் சீனை யார் எப்படின்னா யாரோ பேசும்போது எந்த கோர்ட்டும் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வாதாட மாட்டாங்க.
சினிமாத்தனம்னா
எப்படின்னா வந்து நான் சூப்பரா தான் கேள்வி கேட்பாங்க தவிர பகிரங்கமா கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அப்புறம் போராட்டம் அந்த மாதிரி கோர்ட் சீன்ல யாருமே உள்ள இது பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சில காட்சிகள், ஆமா எந்திரிக்க அந்த மாதிரிலாம் இல்ல.
யாரு உள்ள ஒருத்தர் எந்திரிச்சு கேட்பாரு, அதா அது லேமனுங்க, அவருக்கு தெரியாது கோர்ட்டை பத்தி தெரியும்.
இல்ல சார், அவங்க உள்ளே விட மாட்டாங்க. இப்போ ஒரு சில காட்சி அமைப்புகள்
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது,
இல்ல,
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி இந்த
அப்படிலாம் கிடையாது.
ஹைகோர்ட்டே உள்ள விட்டார்.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்தான் இப்படி ஜெய்ப்பூர் ராஜஸ்தானுக்கெல்லாம் அனுப்புனாங்களா, இல்லை வேற ஆந்திரா மாணவர்கள் கர்நாடகா அது
இல்ல, நான் படிச்ச வரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்.
ஒன்லி தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்புனாங்க.
தமிழ்நாட்டு மாணவர்கள். ஆமா.
சார், இப்போ மன உளைச்சலுக்காக தான் டைரக்டர் சார்.
அண்ணா வணக்கண்ணே.
அப்ப மாநில அரசு சொல்ற குற்றச்சாட்டு மாநில அரசு தானே சொல்லுது.
டைரக்டர்
அப்படி இல்லை, நீங்க முழுசா மாநில அரசு யார் இருந்தது அப்ப?
இல்லையா? அங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல, அப்ப யார் இருந்தது?
இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா?
சார் கொஞ்சம் சைடு வாங்க.
கதை எப்ப நட இல்ல எப்ப கதை நடந்தது?
இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? நீட் தேர்வுல தமிழ்நாட்டுல 7 பேர் முதல் இடம் வந்திருக்காங்க.
அது எப்ப 10 உயிர் போனதுக்கு அப்புறம் நீங்க சரி பண்ணுவீங்க?
அதிகமா நீட் தேர்வுல பாஸ் ஆகிற தமிழ்நாட்டுக்காரங்க. ஏங்க உயிர் என்னங்க நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
உயிர் என்ன?
இல்ல இல்ல
மாநில அரசு மாநில அரசு அமைச்சர் தான்
இதை நம்ம ஒரு தனி விவாதம் இல்ல, இதை நம்ம தனி விவாதமா மாத்தணும்னு அவசியம் இல்ல.
மாநில அரசு கிடையாது
நான்
இல்ல மாநில அரசு மேலதான் அவர் குற்றம் சொல்றாரு.
நீட் வந்து மத்திய அரசுக்கு தான்.
இல்ல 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 சொல்றீங்க.
நம்ம குற்றம் சாட்ட வேண்டியது மத்திய அரசை தான் தவிர மாநில அரசு கிடையாது.
சார் தயாரிப்பாளர் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
சார் பேசுறாரு பேசுறாரு.
அஞ்சாமை படம் வந்து நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய
இல்லை, இங்க எப்படி?
போய் சேரணும். இந்த மலையில நீங்க வந்து படத்தை பார்க்கணும்னு நன்றி.
சார், நீங்க வெற்றி படம் ஆக்குறது சரிதான். நாங்க என்ன கேக்குறோம்னா, இப்ப இந்த படம்லாம் பார்த்து நீட் தேர்வு ஏற்கனவே வந்து நீட் தேர்வு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பயந்த சுபாவமா மேக்சிமம் பயந்தே இருக்காங்க. இந்த படத்தை பார்த்தா இன்னும் பயந்துருவாங்க போல இருக்கு. அப்ப அதுமே இப்ப டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்துரும்.
அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இன்னொன்னு டைரக்டர் வந்து சரியா அவர் சொல்லி காட்டலையோ என்னவோ எனக்கு தெரியல. வடநாட்டுல நிறைய நம்மளை விட நீட் அவங்க எழுதுனாங்கன்னா நிறைய கைட்லாம் ஜன்னல் வழியா பிட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை காட்டாம டைரக்டா அவங்க இப்படிதான் செக் பண்ணி அங்கேயும் பண்றாங்கன்ற மாதிரிலாம் காட்டியிருக்கீங்க. அவங்களும் இதை கடைபிடிக்கிறாங்கன்றீங்களா?
இல்ல, இது வந்து சும்மா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான்.
இல்ல, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும் அந்த கொடுமை நடந்ததா?
கம்ப்ளீட்டா நம்ம வந்து
அந்த மாதிரி காது தோடு கழட்டுறது டீச்சர் போறாங்க.
இல்ல, நம்ம அவ்வளவு டீடைல் போனா இது டாக்குமெண்ட்ரி ஆயிரும். நம்ம ஒரு சினிமா எடுத்திருக்கோம், நமக்கு தெரிஞ்ச நம்மளுடைய அறிவுக்குட்பட்ட விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்றோம்.
இல்ல சார், டெல்லி, குஜராத் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இந்த நீட் தேர்வை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்றாங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இது மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை வந்து சந்திக்கிறாங்க.
அதான் அவங்க அதான் சொல்லிட்டாங்க 13 வருடம்.
இல்ல இல்ல, அவர் வந்து எல்லா பக்கமும் போய் பார்த்து பண்ணல.
ஆ ஆ.
இங்கே அவருடைய சூழ்நிலையில அவர் பார்த்த பார்வையிலிருந்து அவர் பார்த்த விஷயங்கள்ல இருந்து எடுத்தது வந்து இதுதான்.
இல்ல அதான் பாடத்திட்டம் சொல்லியிருக்காங்க.
சார் ஒரே ஒரு கொஸ்டின். நீட்டுங்கிறது வந்து மாணவர்களுக்கான பிரச்சனை அப்படின்னு நம்ம இவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கோம். மாணவர்களை உருவாக்குற டாக்டருங்களுக்கும் இது தெரியும், உங்களுக்கும் இது தெரியும் பிரச்சனைன்னு. அதனாலதான் நீங்க இந்த படம் எடுத்திருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு. மாணவர்கள் இந்த நீட்டு வேணான்னு போராடும் போது டாக்டர்களுக்குன்னு இருக்க சங்கம் வந்து மொத்தமா வந்து போராடுவாங்களா சார்? கண்டிப்பா இறங்கி வேலை பார்ப்பீங்களா?
இல்லை, நிச்சயமா வந்து நாங்கள் வந்து அது இந்த நீட்லேயோ எதுலையோ எப்படி தேர்ந்தெடுத்து கொடுத்தாலும் கடைசியில் இந்த பிள்ளைங்க முழுக்க எங்ககிட்ட தான் வந்து படிக்குது. இப்போ நான் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு மேலே டீச்சராக இருக்கேன். அப்பயும் பார்த்துருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருந்தாங்கன்னு, இப்பயும் பார்த்துருக்கேன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க. நிச்சயமாக வந்து இந்த நீட்டு வந்ததுனால ஏதோ உயர்ந்ததாகவோ தாழ்ந்ததாகவோ இல்லை, பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆக்சுவலி இந்த படத்தினுடைய முக்கியமான நோக்கம் ஏதாவது அதாவது ஒரு தேர்வுன்றது வந்து நிச்சயமா ஏதாவது ஒரு முறையில தான் தேர்வு பண்ணுவாங்க. நீங்க அப்படியே யாரை வேணாலும் எடுத்து படிக்க வைக்க முடியும். ஏதாவது ஒரு தேர்வு முறை.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த தேர்வு முறையில இருக்கிற சங்கடங்கள் அனுபவப்பட்டதை மட்டும் நாங்க சொல்லுவோம். இந்த தேர்வு முறை இன்னும் செம்மைப்படுத்தினா நல்லா இருக்கும். தேர்வு முறை ஏதாவது ஒரு தேர்வு முறை வச்சு தான் நீங்க தேர்வு பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளவு மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்றது இதை பத்தி நீங்க உளவியல் ரீதியா நீங்க நிறைய வேணும்னா என்னை தனியா உட்கார்ந்து இங்க இன்டர்வியூ பண்ணீங்கன்னா நான் நல்லா சொல்லுவேன். நான்
ஆக்சுவலா நீங்க டாக்டர், சரி நீங்க டாக்டர் ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இந்த படமே பார்க்க வந்தோம்.
சார் படம் கிளைமாக்ஸ் வரைக்கும் பிரமாதமா இருந்தது.
ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு எல்லா இடத்துலயுமே நிறைய.
இல்ல, இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இல்லை, நல்லா விவரமா பேச வேண்டியது.
அதனாலதான்
சார், இந்த டைலாக் எல்லாமே சூப்பரா இருந்தது, வேற லெவலில் எழுதிருந்தாங்க. லாஸ்டா அந்த பையன் ஒரு டைலாக் சொல்லியிருப்பான், கிரிக்கெட் ஆடுறவங்களுக்கு ஃப்ரீயா ட்ரெயின் விடுறாங்க, ஏன் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு.
ஓட்டு போடுறதுக்கு இங்கே ஓட்டு சாவடி பக்கத்துலேயே. அதனால
இது கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க கேட்கறதா?
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சாதாரணமா ஒரு டீ சாப்பிடும் போது பேசிக்கிற வசனங்கள் தான்.
கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க கேட்கற மாதிரி
சாதாரணமா ஒரு டீ உட்கார்ந்து சாப்பிடும் போது ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பேசிக்கிறது இருக்கு இல்லையா, சம்பந்தப்பட்டவங்க பேசிக்கிறது தனியா யதார்த்தமான
அவர் மினிஸ்டர் தானே அங்கே வந்திருக்காரு.
அதுதான் கேட்கறேன்.
ஒரு யதார்த்தமான விஷயம்.
இதான் சார் நல்ல படம், நல்ல கருத்து. ஆனா இன்டர்வலோட உங்களோட இம்பார்ட்டன்ட் முடிஞ்சு போச்சுன்ற வருத்தம் இருக்கா இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு வளர்ந்து வர பெரிய ஹீரோ,
இல்ல இல்ல இது இல்ல இல்ல இது படத்தோட ஹீரோ இல்ல, படத்தில் ஒரு கதாபாத்திரம் தான்.
அது ஹீரோன்னு நீங்க சொல்ல வேணாம், இந்த நல்ல கதையை நடிக்கணுங்கிறதுக்காக நடிச்சிருக்கீங்க, அது தெரியுது
இல்ல இல்ல வந்து இல்ல, எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த இப்படி ஒரு படம் பார்த்து வந்து எங்களை பார்த்த ஆதரவு கொடுத்து நன்றி. என்னன்னா அந்த கதை என்ன தேவைப்படுதோ அதுதான் என்னோட கதாபாத்திரம். எனக்கு 5 நிமிஷமா இருக்கட்டும், 10 நிமிஷமா இருக்கட்டும், இல்லை படம் முழுக்க இருக்கட்டும் அப்படின்லாம் இல்லை. அந்த கதாபாத்திரத்தை முழுமையா செய்யணும்னு நான் முழுமையா செஞ்சுருக்கேன் நம்புறேன்.
கரெக்ட் சார்.
கதையை பொறுத்த வரைக்கும்
நீங்க டேரக்டர், நீங்க எப்பயுமே அம்மா இதுதான் சொல்லுவீங்க. அம்மா கேரக்டர் தான் எப்பயுமே வந்து பசங்களை ப்ரொடெக்ட் பண்ணும், அவங்கள தான் வளர்ப்பாங்க. ஆனா தந்தை எவ்வளவு முக்கியமானவன், என்னென்ன பண்ணுவான்றத படத்துல தான் காட்டுவாங்க. உங்க அப்பா ஒருவேளை உங்களை இந்த மாதிரி தான் வளர்த்தாங்களோ, மைக்ல சொல்லலாம்ல.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
தந்தை நிறைய படம் இந்த மாதிரி காட்டல, இதுல ரொம்ப முக்கியத்துவம் காட்டியிருக்கீங்க, படிப்பு எவ்வளவு முக்கியம்ன்றது.
ஆமாம், ஆமாம். எங்கள் அப்பா இல்லை, ஆக்சுவலி எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஊர்லேருந்து இப்போ ஸ்கூல் போனாங்க. காந்திராம் யூனிவர்சிட்டி தான் படித்தார். அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்க வில்லேஜ்லேருந்து மற்றவங்க எல்லாமே படிக்க ஆரம்பித்தாங்க, வேலைக்கு வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் 5 பேர், ஒரு சிஸ்டர் டாக்டர், ஒரு சிஸ்டர் இன்ஜினியரு, பேபி இன்னொரு சிஸ்டர். நான் MBA discontinue பண்ணிட்டு இங்கே வந்து ப்ரீ மெடிசன் படித்தேன். இன்னொரு சிஸ்டர் வந்து ஒரு 6-7 மாஸ்டர் டிகிரி வாங்கியிருக்காங்க. தம்பி இன்ஜினியரிங்கில் இருக்கான். ஸோ இதெல்லாம் அவரோட பேசிக் சொத்து எல்லாமே இதில் போட்டு தான் எங்களை படிக்க வச்சாங்க.
இல்ல உங்க அப்பாவும் அந்த நடிப்புல பாத்தீங்களா? படம் பார்க்கும்போது தெரிஞ்சா உங்களுக்கு?
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து சாப்பிட்டு சொல்கிறதே வாயா உட்காரியா சாமி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எங்கள் அப்பாவோட சாயல் தான்.
சார். இந்த தம்பி எப்படி பிடிச்சிங்க? ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாப்புல.
அவர் ஆடிஷன் கொடுக்கும்போது
ரகுமான் சார் இல்லாத ரோலை கரெக்டா அந்த இடத்துல வக்கீலா வாதாடுறாருல, ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ஆமாம்.
உங்க பேர் என்ன? இன்ட்ரெஸ்ட் சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எப்படி வாய்ப்பு வந்தது?
டாக்டர் ஆயிட்டீங்களா?
டாக்டராகல ஆக்டர் ஆக்டிங்
ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல நான் விரும்புறேன்னா, சுப்பராமனுடைய டைரக்டருடைய ஒரு தனித்திறமை, யாரை எந்த பாத்திரத்துல போட்டா நல்லா இருக்குன்றதை அழகா செலக்ட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த வகையில் எனக்கு ரொம்ப திருப்திகரம். பார்க்க முடியலன்றது அதான் அதுதான் பார்க்க முடியலன்னு சொல்லி வீட்டுல போய் கூட நினைச்சிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு அவர் நடிச்சிருக்காரு.
அதே மாதிரி வாணி போஜன் இங்கேயும் காணும், படத்துலையும் சில நீதிமன்ற சீன்ல காணும். ஏதாவது கோவமா தாவமா தனக்குள்ள இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு வரலையா?
அதாவது எல்லாருக்குமே தகுந்த தகுந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதை நல்லாவே பண்ணியிருக்காங்க.
சார், ஜென்ரலாகவே எல்லா கேரக்டருமே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன
முதலமைச்சர்
ரஹ்மான் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து
நம்ம அன்பு
ஆமா, எல்லாருமே
ஒரே நிமிஷம்.
யாருமே அதில் ஈவன் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கூட எனக்கு ஜட்ஜா வந்தார்.
சூப்பர் சூப்பர், நல்லா நல்லா
அவர் ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு.
அவங்க வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் அவங்க
அஞ்சாம் ஒரே நிமிஷம் பின்னாடி இருந்தாங்க.
இல்ல, நீங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் தான்.
சார், ஈவன் இதுதான் ஒரே ஒரு படம் படம் பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருக்கும். அந்த இதில் நீங்க சொல்லியிருக்கீங்க எவ்வளோ மாணவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனா அவர் இறந்து போறாருல, அந்த சமயத்துல வந்து அங்க இருக்க போலீஸ், டிராபிக் போலீஸ், அதுக்கப்புறம் பப்ளிக்கும் ஒருத்தர் நிக்கிறாரு. அவங்களும் வந்து பாத்துக்கிட்டா ஏதோ ஒரு குடிகாரன்ற மாதிரி. அது என்னன்னா ஒரு ஹியூமனிட்டியே இல்லாத மாதிரி. ஏன்னா அவ்வளோ பேர் இருக்கிறதுல ஒருத்தர் பண்ணா ரெண்டு பேர் யாரா ஒருத்தர் உழுந்துருக்க ஒரு டிராபிக்கே வந்து பிளாக் ஆகுது.
அதான் கொஞ்சம் செல்லு கொஞ்சம் பின்னாடி வந்து.
அந்த போலீஸ்காரனோட வேலை தூக்கி போடுற வேலை, அதை ஏன் மிஸ் பண்ணீங்க? அதை கூட எடுத்து போட்டு அந்த குடிக்காரனாவே இருந்தா கூட அந்த போலீஸ்காரன் வந்து அந்த ஆளை தூக்கி போடுறது அந்த விதார்த்தன்ற ஒரு கேரக்டர் அங்கே எடுத்து அப்ரூவ் பண்ணீங்க எப்படி
அவர் தான் தூக்கி போட சொல்லுவாரு. அவன் வண்டி கிண்டி ஏறிட்டு போகுது, அவன் தூக்கி ஓரமா போடுறான்னு சொல்லுவாரு.
சொல்லுவாரு.
சார், அவர் வேட்டி கட்டிருந்ததுனால தான் அவருக்கு தண்ணி கூட கொடுத்தாங்க.
ஆனா
இல்ல, வட இந்தியாவை போயிட்டு வரலையா?
இல்ல அது அந்த இடம் வந்து பார்க்கும்போது ஒரு ஹியூமனிட்டியே இல்லைன்ற மாதிரி. ஏன்னா கவர்மெண்ட் நம்ம வந்து தவறு சொல்றோம், இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்ல தவறு செய்யறாங்கன்றோம். அப்ப இருக்கும்போது ஒரு பப்ளிக்கை வந்து நீங்க வந்து ஹியூமனிட்டி இல்லைன்னு காட்டுறீங்க.
இல்ல, நான் நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. நான் போற வழியில ஒண்ணும் இல்லை, இங்கிருந்து வீட்டுக்கு போற வழியிலேயே நாங்க யாருக்கும் தெரியாம அவர் குடிச்சிருக்காரா இல்ல மயக்கத்துல கிடக்குறாருன்னு தெரியாது, அப்படியே விழுந்திருப்பாங்க. நான் நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அவர் என்ன சொல்றாரு, அவர் வரப்பே காலங்காத்தாலே குடிச்சிட்டு வரான் பாரு அப்படின்னு சொல்லி அவரே புலம்புவான். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்லுவாரு, வண்டி கிண்டி ஏறி அப்புறம் அவன் தூக்கி ஓரமா போடுன்னு சொல்லுவாரு. அப்புறம்.